இந்தா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு எப்படியோ ஒரு வழியாக கிடச்சிருச்சு செவுரொட்டி. இதுதான் செவுரொட்டி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து இங்கே இருங்க, இப்போ தான் மேடம் எழுந்திரிச்சாங்க. உங்கள் வீட்லேயே யாராச்சும் ப்ரெக்னன்சி லேடிஸ் இருந்தால் இது வாங்கி சமைச்சு கொடுங்க, ரத்தம் கண்டிப்பாக ஊறிடும்னு சொல்கிறாங்க.
செவுரொட்டி பண்ணிருச்சு, நல்லா வாசனையாக இருக்குங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படியோ வந்துட்டு பார்த்துட்டிங்கன்னா ஒரு வழியாக செவுரொட்டி வந்து வாங்கியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மணி என்னன்னு கேட்டிங்கன்னா மணி 6:15 ஆயிடுச்சு. ஒரு கடையில் போய் கேட்டேன், போய் கேட்டோன்னையும் செவுரொட்டி இல்லைங்க அப்படின்னாங்க. ஆனால் அப்போ தான் ஆடை அறுக்குறாங்க. அப்புறம் இன்னொரு கடைக்கு என்னென்னா நேற்று நைட்டே சொல்லி வச்சுட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போயிட்டு கேட்டால் ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க அப்படின்னாங்க. ஐயா எனக்கு வேணுங்கய்யா அப்படின்னு கேட்டு அவர் யோசிச்சார். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக இங்கே இருங்க செவுரொட்டி வாங்கியாச்சு. சரி வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீட்டில் போயிட்டு சமைக்கல பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க. இப்போ வந்துட்டு நம்ம செவுரொட்டி வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்து இங்கே இருங்க, இப்போ தான் மேடம் எழுந்திரிச்சாங்க. நான் போனது உனக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதுன்னு சொல்லு, மண்டையாட்டுற. தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும் சரி போயிட்டு சஸ்பென்ஸாக வாங்கிட்டு வந்துடுவோம் அப்படின்ட்டு போய் வாங்கிட்டு வந்தேன். எதனால இப்போ ரொம்ப முக்கியமாக போய் வாங்கிட்டு வந்தேன்னா, நேற்று தான் டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்டு வந்தோம். ரத்தம் வேற இப்போ ரத்தம் ஏற்றிருக்கவும் 9.8 வந்துருச்சு. அதுக்கும் கீழே கம்மியாச்சுன்னா மறுபடியும் ரத்த ஊசி போட்டுருவாங்கன்ட்டு சரி இது போய் எடுத்துகிட்டு வந்து சமைச்சு கொடுத்தா ரத்தம் நல்லா இன்க்ரீஸ் ஆகுமா ஃப்ரெண்ட்ஸ். அதை வந்து நம்ம தனியாக சமைக்கவும் செய்யலாமா, அப்படி இல்லைன்னா சுட்டும் சாப்பிட்லாமா, ரெண்டுமே பண்ணலாமா. வாங்கிட்டு வந்து வச்சாச்சு. இப்போ வந்துட்டு உங்களுக்கு பேக் கேமராவில் காட்டுறேன் பாருங்க. இந்தா பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், போயிட்டு எப்படியோ ஒரு வழியாக கிடச்சிருச்சு செவுரொட்டி. இதுதான் இங்க பாருங்க. அப்பா இதை வந்து நம்ம கடையில் போய் வாங்கிறதுக்குள்ள யாருமே தரமாட்டேங்கிறாங்க. போயிட்டு ஃபஸ்ட்டு ஒரு கடையில் கேட்குறேன், அவங்க வந்து என்ன சொல்கிறாங்கன்னா இல்லை அப்படின்றாங்க. ஆனால் அப்போ தான் ஆடு அறுக்குறாங்க. சரி நைட்டு சொல்லி வச்ச கடையிலாச்சும் போய் கேட்கலாமேன்னு போய் கேட்டால் அங்கே வந்துட்டு இப்போதாங்க யாரோ சொல்லி வச்சுட்டாங்களாங்க வேணும் அப்படின்னாங்க. ஏங்க இது மாதிரி வந்துட்டு நேற்று ஹாஸ்பிட்டல்லேருந்து கூப்பிட்டு வந்தோம், எங்களுக்கு கண்டிப்பாக இது தேவை அப்படின்னு கேட்கவும் அப்புறம் அவர் போய் யோசிச்சுட்டு நான் தான் ஃபஸ்ட்டு கஸ்டமராக அப்புறம் எனக்கே கொடுத்துட்டாங்க. இங்க இருங்க, இதுதான் செவுரொட்டியாம். இப்போ தான் நானே ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன், பார்த்துக்கோங்க எல்லாம். உங்கள் வீட்லேயே யாராச்சும் ப்ரெக்னன்சி லேடிஸ் இருந்தால் இது வாங்கி சமைச்சு கொடுங்க, ரத்தம் கண்டிப்பாக ஊறிடும்னு சொல்கிறாங்க. ஹீமோகுளோபின் வந்து இதில் ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். யூடியூப்பில் சொன்னாங்க, எனக்கு இதை பற்றி டீட்டெயில் தெரியாது. இருந்தாலும் இது சமைச்சு சாப்பிட்டா ரத்தம் நல்லா ஊறுமா நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. இங்கே பாருங்க. இப்போ இதை எப்படி குக் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் வீட்டில் வந்து குக் பண்ணிடுவாங்க.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிடிச்ச மாதிரி செவுரொட்டியை வந்து சமைச்சுக்குவாங்க. நான் வந்துட்டு வேலைக்கு கிளம்பிடுறேன். சமைச்சு வச்சதுக்கப்புறம் எப்படி சமைச்சு வச்சுருக்காங்கன்றதை வந்து நான் வீடியோவில் இதோட சேர்த்து காட்டுறேன். அப்படி இல்லைன்னா இதை நீ வீடியோ சமைக்கையில் ஒரு சின்ன கிளிப் எடுத்து வை, வாய்ஸ் ஓவர் போட்டு வச்சுக்கலாம். சரி ஃப்ரெண்ட்ஸ், இதை சமைச்சிட்டு பார்ப்போம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே இருங்க, நான் வேலைக்கு போயிட்டு வந்துட்டேன். அதுக்குள்ளே வந்து பார்த்துட்டிங்கன்னா எல்லாம் பண்ணி ரெடியாக வச்சுட்டாங்க. இங்கே பாருங்க, இங்கே வா, என்னென்ன பண்ணி வச்சுருக்க? திறந்து காட்டணுமா? அவங்க பாத்ரூம் போகிறாங்களாம். என்ன வாங்கிட்டு வந்தேன்? செவுரொட்டி தானே வாங்கிட்டு வந்தேன். அப்பா, நான் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், செவுரொட்டி பண்ணிருச்சு. நல்லா வாசனையாக இருக்குங்க, பரவாயில்ல. மெயினாக இதெல்லாம் எங்களுக்கு கிடையாது, ஃபஸ்ட்டு அதுக்கு தான் கொடுக்கணும். சரி நீ சாப்பிடுன்னு, ஏன்னா அதுக்கு தானே ரத்தம் கம்மியாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அடுத்தது என்ன? இது என்ன மட்டன் குழம்பா இருக்கும்னு நினைக்கிறேன். அப்பா, கொதிக்க கொதிக்க இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் குழம்பு பண்ணி வச்சிருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். இந்த வீடியோவில் வந்துட்டு நேற்று டிஸ்சார்ஜ் ஆகி வந்ததுனால செவுரொட்டி மெயினாக தேவைனால தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்போர்ட் பண்ணுங்கள்.